ராமானுஜரை உலகறிய செய்த மாயாஜால சதுரம். கணித மேதை ராமானுஜர் தமிழகத்திற்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷமாகும். கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே ராமானுஜர் உருவாக்கிய கணித கோட்பாடுகளை இன்றைக்கும் அறிவியல் உலகம் வியந்து நோக்குவது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கணித மேதையின் பிறந்த நாளில் தமிழர்களாகிய நாம் அனைவரும் நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்துவதே அவருக்கு செய்யும் மரியாதையாகும். ஸ்ரீனிவாசன் கோமளவள்ளி என்ற ஏழை அந்தண பெற்றோர்களின் மகனாக ஈரோடில் பிறந்த ராமானுஜன் பிறந்து மூன்று ஆண்டுகள் வரை பேச்சுத்திறன் இல்லாமலே இருந்தார். ராமானுஜரின் தந்தை துணிக்கடையில் பணியாற்றியதால் கிடைத்த மிக குறைந்த வருமானத்தில் வறுமையுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் உள்ள தொடக்கப்பள்ளியில் படித்தார். அதன் பின்னர் அவர்கள் குடும்பம் கும்பகோணத்திற்கு சென்றபோது அங்கு பள்ளிக்கல்வியை முடித்தார். கணிதத்தின் மீதிருந்த ஆர்வத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு முதலாகவே கணித ஆய்வில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நண்பர்கள் ஆசிரியர்கள் மூலமாக கேம்பிரிட்ஜில் உள்ள ட்ரினிட்டி கல்லூரிக்கு சென்றார். அங்கு அறிவியலில் ஆராய்ச்சிக்கான இளங்கலை பட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ராமானுஜன் பெற்றார். அப்போது ராமானுஜன் உருவாக்கிய உயர் கலப்பு எண்களின் ஹைலி காம்போசிட் நம்பர்ஸ் விளக்க உரை இங்கிலாந்தில் வெளியிடப்பட்டது. மேலும் ஜீரோவிற்கும் மதிப்புண்டு என்று கூறி ஆறாயிரம் கணித கண்டுபிடிப்புகள் அடங்கிய நூலை எழுதி கணிதவியல் அறிஞர்களை வியக்க செய்தார். ராமானுஜரின் மேஜிக் ஸ்கொயர் எனப்படும் மாயாஜால சதுரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு பதினெட்டு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு பதினேழு ஒன்பது இருபத்தைந்து பத்து இருபத்தி நான்கு எண்பத்தி ஒம்பது பதினாறு பத்தொம்போது எண்பத்தி ஆறு இருபத்தி மூன்று பதினொன்று இந்த நான்கு வரிசை எண்கள் ஒவ்வொன்றையும் ஒரு சதுர கட்டத்திற்குள் இருக்கும்படி வைக்கவும். இந்த மேஜிக் ஸ்கொயரில் வியப்பு என்னவென்றால் கட்டத்தில் உள்ள எண்களை நீள்வாக்கிலோ குறுக்கு வாக்கிலோ கூட்டினால் நூற்றி முப்பத்தி ஒம்பது என்ற கூட்டுத்தொகை கிடைக்கும். மேலும் நான்கு மூலைகளில் உள்ள எண்களை கூட்டினாலும் நடுவில் உள்ள நான்கு கட்டங்களின் எண்ணிக்கையை கூட்டினாலோ கூட்டு எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது தான் வரும். அது மட்டுமல்லாமல் அந்த கட்டங்களில் உள்ள எண்களை நான்கு சதுரமாக பிரித்து அவைகளை கூட்டினாலும் அதன் கூட்டுத்தொகையை நூற்றி முப்பத்தி ஒம்பது எண்ணே வரும். ஆச்சரியம் தரும் இந்த மாயாஜால கணித சதுரம் ராமானுஜரின் மேஜிக் ஸ்கொயர் என்று கணித உலகில் இன்று வரை போற்றப்படுகிறது. இந்த நான்கு வரிசை எண்ணில் முதல் வரிசையில் அமைந்திருக்கும் எண் அவரது பிறந்த தினமாகும். இவ்வாறாக தமிழகத்திற்கு மட்டுமன்றி உலகத்திற்கே பல கண்டுபிடிப்புகளை அளித்து பெரும் புகழ் பெற்ற ராமானுஜர் காசநோயால் பாதிப்படைந்து தனது முப்பத்தி இரண்டாவது வயதிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கும்பகோணத்தில் உயிரிழந்தார்.
கணித மேதை ராமானுஜர் உருவாக்கிய மாயாஜால சதுர கட்டத்தில் அவரது பிறந்த தினத்தை முதன்மையாக கொண்டு செய்துள்ள விந்தையை உங்கள் குழந்தைகளுக்கு தெரியப்படுத்துங்கள்.